நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீ நல்லா யோசிச்சு தான் அன்னைக்கு என்கிட்ட பேசுனியா?
ஆமா, பிரிஞ்சிருக்கணுங்கிறது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு. ஒரே வீட்டில் நம்ம பிரிஞ்சிருக்கிறது என் அப்பா அம்மாவுக்காக நாம எடுத்த முடிவு.
நமக்குள்ளே நடந்த விஷயம்லாம் தெளிவாக யோசிச்சு பார்த்தேன். நீ சொல்கிறது நியாயம்தான்.
நீ ஒன்றும் விளக்க தேவையில்ல. என்ன டிசைட் பண்ணியிருக்க அதை மட்டும் சொல்லு.
ம்,
என்ன இதெல்லாம்? இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிய போய் தான் உன் கண்ணு கலங்குது. இதுக்கு மேலேயும் வார்த்தையால் அதை சொல்லணுமா? இப்போ யோசிச்சாலும் எனக்கு என் மேலே கோவம் தான் வருது. எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயத்த நான் கொண்டாடி இருக்க வேண்டாம். அட்லீஸ்ட் கீழே போட்டு உடைக்காமலாவது இருந்திருக்கலாம். நம்ம ரிலேஷன்ஷிப்குள்ளே நடந்த எல்லா தவறுக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன். தப்பு தான், எல்லாமே என்னோட தப்பு தான். நிஜமாவே மனசு வருத்தப்பட்டு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். என்னை மன்னிச்சிரு Raji. ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அதோட அருமை என்னன்னு தெரியாது. அதை மிஸ் பண்ணுறப்போ தான் அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. நீ என்கிட்ட டிவோர்ஸ் வேணும்னு கேட்டப்போ அந்த நிமிஷம் கோவம் வந்துச்சு. உன் மேலே இல்லை, என் மேலே.
மனசு இது வரைக்கும் நீ எனக்காக செஞ்ச எல்லா விஷயத்தையும் அசை போட்டுட்ருக்கு. ஒரு செகண்ட் கூட என்னால் வேற எதை பற்றியும் யோசிக்க முடியல. நீ மட்டும்தான் என் மனசில் இருக்க. நடந்ததை எல்லாத்தையும் அழிச்சிட்டு திரும்ப மொத்தமாக முதல்ல இருந்து எல்லாத்தையும் திரும்ப எழுதணும் போல இருக்கு. லைஃப்பில் எப்போவுமே ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. நான் உன்கிட்ட ரிக்வெஸ்ட்டை கேட்குறேன், எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு Raji. உன்னை முத முதல்ல நடு ரோட்டில் ஷேர் ஆட்டோவில் பார்த்தது இன்னும் மனசில் பசுமையான நினைவாக தான் இருக்கு. எங்கே ஆரம்பிச்சு எவ்வளோ போராடி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். எப்படி Raji அதெல்லாம் ஒரே செகண்டில் உன்னால் பட்டுன்னு தூக்கி போட முடியுது? பயங்கரமாக வலிக்குது Raji, முடியல. பிரிஞ்சிடலான்னு நீ சொன்ன ஒரு வார்த்தையை என்னை உலுக்கி எடுக்குது. நான் எப்படி உன்னை பிரிஞ்சு வாழ போகிறேன்? எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை Raji. சும்மா உன்கிட்ட கோச்சிக்கிட்டு உன்கிட்ட வீம்பு கட்டிக்கிட்டு கையை கட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தா நான் தான் முட்டாள். நீ எனக்கு வேணும் Raji, நீ மட்டும் போதும். எனக்கு இந்த உலகத்தில் வேற எதுவும் வேணாம். ப்ளீஸ் Raji, என்னை வெறுத்துறாத. என்னை நிஜமாக நேசிக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பேர் என் அம்மாவும் நீயும் தான். என் அம்மாவை நான் இழந்துட்டேன். உன்னை என்னால் இழக்க முடியாது Raji. இப்போ யோசிச்சா கூட நான் பண்ண தப்பெல்லாம் எனக்கே அவ்வளோ அசிங்கமாக இருக்கு. நான் பண்ண எதையும் நியாயப்படுத்த விரும்பல. எந்த நம்பிக்கையில் என்னை நம்பி யாரும் வேணான்னு கிளம்பி வந்தியோ அந்த நம்பிக்கையை காப்பாற்ற எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு Raji. உலகம் பூரா தேடினாலும் உன்னை மாதிரி ஒருத்தி எனக்கு கிடைக்க மாட்டா. உனக்கு நான் செஞ்ச தப்பெல்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு போதும். நான் என்னோட சைட்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியல. நீ என்ன முடிவு பண்ணாலும் எனக்கு சம்மதம் தான். ஆனால் என் கூடவே இரு Raji. I'm sorry Raji, I'm truly sorry. என் பேச்சு நிஜம், இந்த கண்ணீர் நிஜம், என் காதல் நிஜம். Karthi இல்லாமல் ராஜியால் வாழ முடியும், ஆனால் Raji இல்லாமல் கார்த்தியால் வாழ முடியாது. நீ இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக முங்கிட்டு இருக்க. என்னை காப்பாற்று, கை கொடு. உன்னால் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும்.
Raji, என்னை இன்னும் லவ் பண்ணுறியா? என்னை மன்னிப்பியா Raji? நீ எப்போ என் கூட இருப்பியா? நான் கான்ஃபரன்ஸ் ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சாரி, நான் என் ரூம்ல இருக்கேன்.
சரி ஓகே, நான் அங்கேயே வரேன்.
இல்ல. சரி,
டிவோர்ஸ்ன்ற முடிவில் நீ தெளிவாக தானே இருக்க?
நான் தெளிவா தான் இருக்கேன். அதனால தான் உன்கிட்ட பேசினேன். உனக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்லலாம்.
இல்லை, அதை பற்றி பேசுகிற அளவுக்குலாம் நான் இப்போ இல்லை.
இல்ல, அப்படி இல்ல. நீ நீ ஏதாவது சொல்லணும்னா சொல்லலாம்.
நம்ம ரெண்டு பேரும் தனித்தனி ரூட்டில் ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இனி திரும்பி போகிறது கஷ்டம். அதை பற்றி யோசிக்கக்கூடாது.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
நமக்குள்ளே எப்போ பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு இப்போ யோசிச்சா சரியாக ஞாபகம் வரல. ஆனால் பழைய பிரச்சனைகளோட வடு இன்னும் ரெண்டு பேரோட மனசுலையும் அப்படியே தான் இருக்குது. உன் பக்கத்தில் இருக்கிற இந்த நிமிஷம் என்னால் உன் மனசில் இருக்க வெறுப்பு உணர முடியுது.
நீ ஏன் எதையாவது யோசிச்சுட்டு பேசாத. நான் உன்கிட்ட கேட்டது ரொம்ப சிம்பிளான விஷயம். உனக்கும் அதுல சம்மதம்னு எனக்கு தெரியும். அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை?
நான் நிறைய யோசிச்சு பார்த்து
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் நிறைய யோசிச்சு பார்த்து நீ நான் இந்தா
என்ன இருக்கு?
நீ பிரிச்சு பாரு. கையெழுத்து போட்டு கொடுத்தா வக்கீல் கிட்ட கொடுத்துருவேன். அஃபிஷியல் ஆர்டர் கையில் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகிடும்னு நினைக்கிறேன். வக்கீல் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு இல்லை, வேணும்னா
இப்ப நான் என்ன பண்ணணும்?
படித்து பார்த்துட்டு இல்லை சரியாக இருந்துச்சுன்னா
ம்?
எல்லாம் சரியா இருந்தா
சரியா இருந்தா?
Raji, நீ நிஜமாவே என்னை நிரந்தரமாக விட்டு பிரியணும்னு நினைக்கிறியா?
நீ ஏற்கனவே நடந்துகிட்டதை வச்சு நான் எடுத்த முடிவு அது. நான் வேற என்ன செய்யறது? எனக்கு வேற என்ன சாய்ஸ் இருக்கு?
என் மேலே மொத்தமாகவே நம்பிக்கை இழந்துட்டியா? நான் வேணவே வேணான்னு முடிவு பண்ணிட்டியா? என்னை தூக்கி தூர போட்டல.
வேற என்ன நான் செய்ய முடியும்?
எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்து பார்க்கணும்னு உனக்கு தோணலையா?
ஏன் வாயை திறந்து நீ கேட்க கூடாதா?
ஏன் என் மனசு உனக்கு புரியாதா? நீ தரக்கூடாதா?
இதுல என்ன ஈகோ உனக்கு?
இதான் நான் உனக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் என்னை கீழே தள்ளி பார்க்கணும்னு நினைக்கிறேன்?
நான் நிறைய காயப்பட்டுட்டேன் Karthik.
சாரி Raji,
வாயை திறந்து ஒரு தடவை சொன்ன என்ன?
என்னோட கண்ணு ஆயிரம் தடவை சொல்லுது, போதாதா?
எனக்கு உன்கிட்ட இருந்து ப்ராமிஸ் வேணும் Karthik. நீ சொல்லணும், வாயை திறந்து நீ சொல்லணும்.
Raji,
நான் கொஞ்சம் தனியா இருக்கணும். நீ போலாம்.
சாரி. டேய் நில்றா, என்ன கண்ணு முன்னு தெரியாம போற? அக்கம் பக்கம் என்ன நடக்குது பார்க்க மாட்டியா?
என்னாச்சுப்பா?
என்னாச்சா? சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல உனக்கு. ஒரு நிமிஷம் வாழ்க்கைனா என்னன்னு திரும்பி பாரு.
என்னப்பா சொல்ல வர?
சொல்ல வரத்துக்குள்ள என்னப்பா சொல்ல வரேன்னா என்ன சொல்ல முடியும்? கொஞ்ச நேரம் நான் சொல்றத வாயை முட்டி கேளு. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒன்னா சேர்ந்தீங்க, இப்படி அசால்ட்டா பெரிய பாக்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் கல்யாணம் எல்லாமே டைம் பாஸ் தான். அதை நான் எப்போதும் சீரியஸா எடுத்துக்கிட்டது கிடையாது. ஆனா எனக்கே ஷாக்கா இருக்கு. உனக்கு ஷாக்கா இல்ல?
என்ன Vishnu, என்னென்னமோ சொல்ற?
இன்னும் எதுவுமே சொல்லடா வெண்ண, வாயை மட்டும் ஒழுங்கா கேளு. அப்பா அம்மா தப்பு பண்ணா வேணாம் தூக்கி போட்டுறோமா? அண்ணன் தம்பி தப்பு பண்ணா வேணாம் விட்டுருவோமா? ஒரு நாலு நாள் பேசாம இருந்தாலும் அஞ்சாறு நாள் அதை எப்படி சரி பண்றதுன்னு யோசிக்கிறோம்ல. அது ஏன்டா கட்டின பொண்டாட்டிட்ட மட்டும் இதெல்லாம் யோசிக்கிறது இல்ல? அவ ஏதாவது தப்பு பண்ணா உடனே அவளை டிவோர்ஸ் பண்ணிடுறீங்க. அதை எப்படி சரி பண்றதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா?
டேய், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், இங்க பாரு.
என்னப்பா சொல்ற? கல்யாணம் பண்ணுனா தானே டைவர்ஸ் பண்ணணும். நான் தான் இது வரைக்கும் கல்யாணமே பண்ணலையே.
பண்ணா மட்டும் வள்ளுவன் வாசுகி மாதிரி வாழ்ந்து காட்டிடுவீங்களா? வாழ்க்கையில எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்க தான் செய்யுது. அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். விட்டு கொடுத்து போறதுதான் வாழ்க்கை. அதை விட்டு ஒரே வெட்டி முறிக்கிறதா?
Vishnu, எனக்கு ஒன்றும் புரியலையேப்பா.
ஆமாண்டா, உண்மை இப்படிதான் கசக்கும், உனக்கு ஒன்றும் புரியாது. ஆனவன் கண்ணை மறைக்கும் போது மங்களா தான் தெரியும். நீ எங்கேயோ பிறக்கிற, அவ எங்கேயோ பிறக்கிறா. கடவுள் கரெக்டா அவங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல பக்கத்துல உட்கார வைக்கிறாரு, பழக வைக்கிறாரு, சேர்த்து வைக்கிறாரு. அவனை கேனையா? அவர் தெரியாது இன்னாருக்கு இன்னாருன்னு. மனுஷா மாறணும். வளையிற மூங்கில் தான் வில்லாகும். அது வெறப்பா வளையாம நின்னுச்சுன்னா அடுப்பெரிக்க தான் யூஸ் ஆகும். புரியுதா? புரியுதாடா? உன்னதான்டா.
ம்,
என்ன ஆகும்? இப்ப கூட ஒன்றும் கெட்டு போல. அந்த பேப்பரை கிழிச்சு போட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பேசினா எல்லாம் சரியாயிடும். அதை பண்றதை விட்டுட்டு தப்பு தப்பா எதுவும் பண்ணாத. அவனுக்கு எவ்வளோ தப்பு நடக்குது, அதை சரி பண்றதுக்கு பாடாப்படுறானுங்க. உனக்கு யோசிக்காம நல்ல விஷயங்கள் நடக்குது. நீ என்னடானா அடம் பிடிச்சி அதை கெடுத்துக்கிற. நான் சொல்றதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
என்னப்பாச்சு Vishnu க்கு? நட்டுக்கிட்டு கலண்டு போச்சா? சம்மந்தம் இல்லாம பேசிட்டு போறான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Hello, Missus Rajalakshmi Karthikeyan இருக்காங்களா?
Hello,
Hello, am I talking to Missus Rajalakshmi Karthikeyan?
Sorry, இன்னையில இருந்து நான் வெறும் ராஜலட்சுமி தான், ராஜலட்சுமி கார்த்திகேயன் இல்ல.
அவன் தான் அறிவு இல்லாம பண்றானா? நீங்களும் டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க. அப்ப ரெண்டு பேரும் கோர்ட்டு படி ஏறணும் முடிவு பண்ணிட்டீங்க இல்ல? சொல்லுங்க Raji.
எங்களுக்குள்ள எல்லாம் எப்போ முடிஞ்சு போச்சு Vishnu. இது வெறும் லீகல் ப்ரொசீஜர் மட்டும்தான்.
புரியுது Raji, ஆனாலும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கும் தான்.
எனக்கு என்னமோ நீங்க ரெண்டு பேரும் இன்னும் கூட கொஞ்சம் டைம் எடுத்து யோசிச்சிருக்கலாமோன்னு தோணுது.
இதுக்கு மேல யோசிச்சு பார்க்க என்ன இருக்கு Vishnu?
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனா நீங்க ஏதோ தப்பு பண்ற மாதிரி தோணுது. பார்த்து பார்த்து லவ் பண்ணவங்க இப்படி பட்டுன்னு பிரியறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை Raji. நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா I'm sorry.